om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு சவால் விட்டு சொல்றேன். என்னுடைய இந்த வெற்றிவேல் வீரவேலை தொட்டதன் விளைவாக உனக்கான எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நிச்சயமா நல்லபடியாக நடக்க தான் போகுது. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லா விஷயங்களும் சட்டு சட்டுன்னு முடிவுக்கு வர அதிசயமும் இன்று நிகழத்தான் போகிறது என் செல்வமே. இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படிதான் சமாளிக்க போறனோ, இந்த கஷ்டம்லாம் எப்போதான் தீருமோன்னு நீ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களிலும் இப்போது முழுவதுக்காக முடிவை உனக்காகவே சாதகமாக மாற்ற போறேன். ஆம் என் செல்வமே, யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கலங்கிறது இங்கே முக்கியம் கிடையாது. எல்லாரும் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களை நினச்சி ஏன் இவங்க நம்மளை இப்படி புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துகிறாங்க, இப்படி பேசுகிறாங்களே, இப்படி நடந்துக்கிறாங்களே நினச்சி நீ கவலைப்பட அவசியம் இல்லை. வாழ்க்கை இத்தனை நாளாக உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு காரணமே நீ சரியான பாதையில் முன்னேறி போகிறதால தான். ஏன்னா சும்மா இருக்கவங்களுக்கு எந்த சோதனைகளும் கஷ்டமும் வராது. ஆனால் வாழ்க்கையில் முன்னேறணும்னு முன்னோக்கி போக நினைக்கும் போது எல்லா பிரச்சனைகளும் வந்து உனக்கு இக்கட்டான சூழ்நிலைகளையும் அல்லது இடைஞ்சலையும் உண்டு பண்ணதான் செய்யும். ஆனால் நீ மட்டும் இந்த முருகப்பெருமானை முழுவதுமாக நம்பும்போது நானும் என்னுடைய வேலும் சேர்ந்துமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருவோம் என் செல்வமே. எத்தனை நாளைக்கு அவங்கவங்களுக்கு தேவைப்படுதோ அத்தனை நாளைக்கு உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உன்னை தேடி தேடி வந்து பாசமாக பேசுவாங்க, நல்லா நடந்துக்குவாங்க. எப்போது அவர்களுக்கான காரியம் முடிஞ்சு போகுதோ உன்கிட்ட அப்பவே யோசிக்காம தூக்கி எறியக்கூடிய பொருளாக உன்னை ஒதுக்கி வச்சிடுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. சில பேரின் உண்மையான அன்புக்கு நடுவில் பல பேரின் போலியான அன்பும் பாசமும் உன் மேலே காட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. யார் உண்மையாகவே உன் மேலே பாசமாக இருக்காங்க, யார் பொய்யா நடிக்கிறாங்கன்றத கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஆனால் நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வாழ்றதுக்கு நான் உனக்கு நிச்சயம் வழிகாட்டலாக இருப்பேன். சில விஷயங்களுக்காக நீ ஆசைப்படுற, ஆனால் அது உண்மை கிடையாது, மாயை என்பதை நீ புரிந்து கொள்வதற்கான காலம் வரும். மன வலிமையை விட மன உறுதி தான் பெருசுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எது வேணும் எது வேணாங்கிறதுல உறுதியாக நீ முடிவெடுக்கும் போதுதானே தீயவை விலகி நல்லவைகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். வாழ்க்கைனா வெறும் வலியும் வேதனைகளும் மட்டும் கிடையாது. நல்வழிகளும் நல் பாதைகளும் நல் வெற்றிகளும் கூட உனக்காக உன் வாழ்க்கையில காத்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போது என் வேலை தொட்டதன் மூலமாக அது எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போகுது. நீயும் தைரியமாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம் என் செல்வமே.
வார்த்தைகள் ஏதும் இல்லாமல் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நீ முழிக்கக்கூடிய நேரங்களில் வெறும் புன்னகையை மட்டும் சிந்தினாலே போதும். நீ சிரிக்கும் போதே உன்னுடைய அன்பை அடுத்தவங்க புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிஜத்தில் நீ எது நடக்கலான்னு நினைக்கிறியோ அது கனவுல மட்டும்தான் நடக்குது. எந்த கெட்ட விஷயம் கனவுல கூட நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அதுதானே உன் வாழ்க்கையில நிஜத்துல நடக்குது. கவலைப்படாத. நீ எதிர்பார்த்தது நடக்காம போறதும் நீ நினைச்சே பார்க்காதது நடக்கிறதும்னு வாழ்க்கையில இப்படி பல சுவாரஸ்யமான துன்பமான பிரச்சனைகள் நகலத்தான் செய்யும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ எப்போதுமே மனசளவில் உறுதியாக இரு. கடினமாக வேலை செய்கிறது, முயற்சி செய்கிறதுன்னு நீ செஞ்ச எல்லா விஷயங்களும் இப்போது உனக்கான பலனை கொடுக்க போகுது. உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. நிச்சயமாக இந்த murugan உன் உழைப்புக்கேற்ற பலனை கொடுப்பேன். சில நேரங்களில் நீ என்னுடைய கோயிலுக்கு வந்து என்னை தரிசிக்கணும்னு நினச்சாலும் உனக்கு நேரம் இல்லாமல் என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு உழைப்பு மேலே நீ கவனம் செலுத்துற. அது ஒன்றும் தப்பில்லை என் செல்வமே. நிஜமாவே நீ உண்மையான உழைப்பின் மீது மனசார கவனம் செலுத்தி அதை செய்யும் போது அதுவும் கூட என்னை பிரார்த்திப்பதற்கு சமம்தான். உன் கடமைகளை நீ முழு மூச்சாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை ஒரு பிரார்த்தனையாக ஏற்றுக்கிட்டு அந்த முயற்சிக்கும் அந்த கஷ்டத்துக்குமான பலனை வெற்றியாகவும் உயர்வாகவும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் கொடுப்பேன். உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீருவேன் செல்வமே. இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும் சரி, ஊரே உனக்கு எதிராக திரண்டு நின்றாலும் சரி, எப்பவுமே உனக்கு நீ உத்தமனாகவும் உன் மனசாட்சிக்கு உண்மையாகவும் உன்னை படைச்ச எனக்கு பக்தியோடவும் இருந்தா போதும். யாருக்கும் பயப்படணும், யாருக்கும் அடிபணியணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. நீ எப்போதுமே எந்த காலத்துலையுமே வசதியாக வாழணும், ரொம்ப பெரிய ஆளாக காசு பணம் வசதின்னு வச்சு கோடீஸ்வரனாக வாழணும்னு ஆசைப்பட்டது கிடையாது. அடிப்படையாக ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன ஆசை இருக்குமோ அதை வச்சுக்கிட்டு கடன் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும்னு தானே நினைக்கிறேன். உன்னுடைய அடிப்படை ஆசைகளை கூட நிறைவேற்றாத அப்பனாகவா நான் இருப்பேன்? நிச்சயமாக இல்லை. உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே நடத்தி முடிச்சு உன்னை நிம்மதியாக சந்தோஷமா சொந்தம் பந்தம் சுற்றம் சூளம்னு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. உன் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாகும். எப்போதுமே நீ நல்லா நலமோட நிதானமாக சந்தோஷமா வாழும்படி நான் உனக்கு துணையா இருந்து வழிகாட்டுறேன். நீ பேசக்கூடிய பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு. விளையாட்டா கூட யாரையும் கேலி பண்ணி யார் மனமும் புண்படும்படி பேசிவிடாதே என் செல்வமே.
உன் வாழ்க்கை பயணத்துல உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கான மாற்றத்திற்கான நாள் ஆரம்பமாயிடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கும். நிறைய நன்மைகள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீயும் நேர்மறை எண்ணத்தோட இருக்கும் பட்சத்தில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் உன் நன்மைக்காக நான் நடத்தி முடிச்சிடுறேன். நீ செஞ்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய கடமைகளில் யாராவது ஏதாவது குறை சொல்லிக்கிட்டும், நீ சரியில்லை, நீ செய்கிறது சரியில்லைன்னு உன்னை குத்தம் சொல்லிக்கிட்டும் உன் மனசை காயப்படுத்துகிறாங்களே நினச்சி மனம் வெதும்பி போகாதே. உன் மனசில் இருக்க கஷ்டங்களும் காயங்களும் எனக்கு தெரியும். எல்லாத்தையுமே என் பாதத்தில் ஒப்படைச்சிட்டினா அனைத்தையுமே உனக்காக நான் சரி செய்வேன் என் செல்வமே. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும், யார் உன்னை நிராகரித்தாலும் நீ கவலைப்படாத. யார் உன்னை விட்டு எவ்வளோ தூரமாக விலகி போகிறாங்களோ அப்படியே விட்டுடு. அவங்களாவே தன் தவறை உணர்ந்து உன்னுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். ஏன்னா உன் கூட தான் நான் இருக்கேன் அல்லவா? தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவுங்கிறது போல நல்லவனாகிய உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு விலகுறவங்க எல்லாமே கூடிய சீக்கிரம் யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லவனாகிய உன்னை தேடி வர்றதுக்கான காலம் வரும். யார் உன்னை உதாசீனம் செய்கிறாங்கன்னு உனக்கு எப்போது தெரிய வருதோ அப்போதே நீ அவங்கள விட்டு விலகி நின்றுட்டினா அதுவே உன் வாழ்க்கைக்கு நன்மையாகத்தான் இருக்கும். யாராவது உன்னை அசிங்கப்படுத்தியோ அவமானப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ வெளியேற்றக்கூடிய சூழ்நிலையை நீ உருவாக்கிக்காத. ஒருத்தர் பேசும்போது பழகும் போதே அவங்களுக்கு உன்னை பிடிக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும் தானே உன்னால. எப்போ ஒருவருடைய வார்த்தைகள் கடுமையாக மாறுதோ, எப்போது ஒருவருடைய வார்த்தைகள் உன்னை குறை சொல்வதாக குற்றம் சாட்டுவதாக இருக்கோ, அப்போதே அவர்களை விட்டு விலகி தன்மானத்தோடு தனியாக நீ நடந்து போனீனா நிச்சயமாக நீ ஜெயிப்ப. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உயர்வையும் வெற்றியையும் நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். அது தெரியாம நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையின் தீபத்தை ஏற்றிய நானே இனி உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற போறேன். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதத்தோட நீ அழகாக உன் வாழ்க்கையை வாழ போற. இப்போது நீ தாங்க முடியாத துயரத்துல இருக்கிறன்னு எனக்கு தெரியும். எல்லாமே இதோட முடிஞ்சிடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு மட்டும் தப்பா யோசிக்காதே. உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் இத்தனை நாளாக கழிச்சுக்கிட்டு இருந்தேன். இனி ஒவ்வொன்றாக உனக்கான நற்பலன்கள் நடக்கும். அதுவும் இப்போது இந்த வேலை தொட்டதின் பலனாக உனக்கான வேலைகளும் நீ நினைச்ச காரியமும் வெற்றிகரமாக நடந்து முடியும் என் செல்வமே.
நீ தளர்ந்து போகாம தைரியமாக இருந்தாலே எல்லாமே மாறத் தொடங்கும். நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைங்கிறது நீ அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு அனுசரிச்சுட்டு போயின்னு வாழணுங்கிறதுக்காக கொடுக்கல. நீ உன்னை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையோடும் கருணையோடும் நேசத்தோடும் போச பாசத்தோடும் வாழ ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் கொடுத்தேன். எப்போதும் எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசு. அடுத்தவங்க மனசு வலிக்கும்படி, அடுத்தவங்க மனசு வேதனைப்படும்படி, காயப்படும்படி நீ நடந்து கொள்ளாதே என் செல்வமே. மனிதர்களை மட்டும்தான் நீ மதிக்கணும் இல்லை, ஆடு மாடு கோழி பறவைன்னு எல்லா உயிர்களையும் மதிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. அடுத்தவங்க வாழ்க்கையை அழிப்பதற்காக வேலை செய்யாம அடுத்தவங்களுக்கு நல்லதை அளிப்பதற்காக, அடுத்து நல்லது செய்வதற்காக நீ வேலை செய்ய. எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நின, நல்லதையே கொடு. என்ன அழகாக மாறும், அழகான மலராக மலரும். உன் மனசுல இப்போது யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத சோகமும் நீண்ட நாளா இருந்த கவலையும் மறையும்படி உனக்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய போறேன். யாருக்கிட்டையும் சொல்லாம நீ சிரிச்சுக்கிட்டே உன் மனசுக்குள்ள மறைச்சிக்கிட்டு இருக்க எல்லா கஷ்டங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வரேன் என் செல்வமே. உன் பொறுமைக்கான பரிசுதான் இப்போது உன் வாழ்க்கையில கிடைக்க போகுது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து உன் வாழ்க்கையவே வண்ணமயமாக மாற்ற வந்திருக்கேன். இனிமே நீ மனசு சந்தோஷப்படும்படியாக தான் எல்லா விஷயங்களும் நடக்குமே தவிர உன் மனதிற்கு சோர்வை கொடுக்கும் எதுவுமே நடக்க விடமாட்டேன்.